காங்கிரஸ் ஆட்சி காலத்தைவிட தற்போது தமிழகத்திற்கு அதிக நிதி வழங்கப்படுவதாக தொடர்வண்டித்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கம். பெண் மருத்துவர் கொலை விவகாரத்தில் மம்தாவை நோக்கி நீட்டப்படும் விரல்கள் நசுக்கப்படும். மேற்குவங்க அமைச்சர் உதயன் குகா பேச்சால் சர்ச்சை. பாரிஸில் நடைபெறவுள்ள பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்கும் வீரர் வீராங்கனைகளுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடல். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளையொட்டி டெல்லியில் உள்ள நினைவிடத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மரியாதை. மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதாகியுள்ள தேவநாதனின் வங்கி மற்றும் நிதி நிறுவனத்தின் கணக்குகள் முடக்கம். ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லா மாவட்டத்தில் இன்று காலை அடுத்தடுத்து 2 முறை நிலநடுக்கம். கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் அச்சம். சென்னை திருவான்மியூர் உத்தண்டி இடையேயான மேம்பாலம் அமைக்கும் பணி 18 மாதங்களில் முடிவடையும் என அமைச்சர் ஏவா வேலு தகவல். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 53,280 ரூபாய்க்கு விற்பனை. வங்கதேசத்தில் நிலவும் அசாதாரண சூழல் காரணமாக மகளிர் 20 ஓவர் உலகக்கோப்பை ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு மாற்றப்பட வாய்ப்பு. குமரி, நெல்லை, தென்காசி உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.